நான் உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, என் பிள்ளை என்கிட்ட வந்து கிடைக்கணும்.
திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம். நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்க இந்த பையனோட பேரு கார்த்திகேயன். இவரு ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணிக்கு வீட்டுல இருந்து பேனா வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு கடைக்கு போன பையன் இப்ப வரைக்கும் வீட்டுக்கு வரல. எங்க போனாரு, எப்படி இருக்காரு, எந்த தகவலும் அவங்க பேரண்ட்ஸுக்கு இப்ப வரைக்கும் தெரியல. இந்த பையன் கருவலூர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல 9th standard படிச்சிட்டு இருக்காரு. அவங்க பேரண்ட்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு எல்லாருமே நிறைய பக்கம் தேடி கிடைக்காதனால ஞாயிற்றுக்கிழமையே அவினாசி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவினாசி ஸ்டேஷன்ல இருந்து நல்ல சப்போர்ட் கொடுத்து இப்போ வரைக்கும் அவங்களோட எஃபர்ட்ல தேடிட்டு இருக்காங்க. அந்த கார்த்திகேயன் வெள்ளியம்பாளையத்துல இருந்து லிஃப்ட் அடிச்சு சுண்டக்காம்பாளையம், நம்பியாம்பாளையம் சொல்லிட்டு ரெண்டு ஃபுட்டேஜ்லயும் கிராஸ் பண்ணி கடைசியா கருவலூர்ல இறங்கி ஒரு கடையில ஒரு திங்ஸ் வாங்குறாரு. அது வரைக்கும் ஃபுட்டேஜ் வந்து கவர் ஆயிருக்குது. இதுக்கப்புறம் அந்த பையன் எங்க போனாரு, எப்படி இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. உங்களை யாராவது இந்த பையனை எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு தகவல் கொடுங்க. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப கதறதை பார்த்தா நமக்கே அவ்வளவு கஷ்டமா. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரீல்ஸை ஷேர் பண்ணி நம்ம ஃபாலோவர்ஸ் எப்படியா அந்த பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களை யாராவது அந்த பையனை பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் போஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த பையனோட தகவல் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க.
என்னோட பையன் பேர் கார்த்திகேயன். 2 நாள் ஆச்சு வீட்டை விட்டு போய். நாங்கள் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு தகவலுமே கிடைக்கல. நீங்கள் யாராச்சும் பார்த்தா எங்களுக்கு தகவல் கொடுங்க, எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ரொம்ப மனவேதனையோடு இருக்கும் குடும்பத்தில். எப்படியாச்சும் தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க. உங்களை நம்பி தான் நான் இங்கே இருக்கோம். நான் கடவுளையும் நம்புகிறோம், உங்களையும் நம்புகிறோம். நீங்கள் எங்களுக்கு எங்கள் பிள்ளையை காப்பாற்றி கொடுக்குறவங்க எங்களுக்கு ஒவ்வொரு பேருக்குமே எங்களுக்கு தெய்வம் தான். எப்படியாச்சும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. யாராச்சும் ஒரு மூலியமாக எங்களுக்கு ஒரு உதவிக்கு வரணும். நான் கடவுள் மாதிரி உங்களை நம்பிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, என் பிள்ளை என்கிட்ட வந்து கிடைக்கணும்.